Mm -hmm. Get ready. <laughs> <laughs> Ooh, no. This is a simulation game set in a virtual world and does not represent real life. Please play in moderation, take frequent breaks, and play responsibly. I made the top three just now. <laughs> <hesitation> Siwa na pa iye Ala alomator, alomator lo lah. <hesitation> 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 Down, down. Oh. பார்த்தின் கா कर रे उधर रे खड़े जे तू நம்பர் 1 நோட் நான் ஓடினது சோ

கூறு கூறு படிகாரித்த நோடப்பாக்கிடி

எப்போ பாம்பாக்கி சாயா நான் சாய் சூப்பர் கோடி கோடி புடிடலாம் அவன் என்ன அவன் என்ன அவன் सुन सुन லெக்கி லெடான் सुन அவன் ஏய்

बंदा बड़ी एक मिनट एक मिनट समझ पाएगा ना नोडी क्या तू और आ साइड समझो ये बंदा ओपनी आरा बंदा हम्म यार वो बंदर ओपनी मेले जनास ये तीन नंबर प्रो निविल बनी प्रो इल बनी प्रो ये कड़े बनी प्रो ये कड़े बनी प्रो விலை பண்ணிடு இGLE பண்ணிடு இடு இடு தம்மா நான்பாதே நாட்டி எல்லாரு நம்பர் த்ரீ பரோ 2 4 ஒப்னி லாஸ்ட்ல இருதுல்ல ஆக்கி ப்ரோ அங்க ஆக்கி சரியா குடி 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 குடிடா இங்க புல்லே சிக்கல இல்ல என்ன சிதோர் அங்க நானே வந்து ஓடிடுன ப்ரோ ஓடிடு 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 மவுக்கல் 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 படோ ஓடி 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 அப்பா ஓடிப் போயிர்லி அங்க கடைக்கனா சீடி போறேன் போகி ப்ரோ மெடிக்கல் போய்

please recall Yaadu, me ம் சைட் மாட்ட வந்துரு வேற கரடு ஐயோ வந்து என்ன மேலட்ரா ரீ கால் அத இல்ல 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 பட்டன் இல்ல இழுக்க போடு இது நம்ம உடனே இல்லப்பா நல்ல பாருங்க நானल्ली அமிரவலா நான் வரதுல ನೋಡாதே வேड़ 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 கண்ண கை தாப்ற

நான் எல்லா சோழி ಆ ಅಲ್ಲಿ ಮೇಲကನಾ ಮೇಲದನಾ ಹುಷಾರ ಬರ್ರಿ ಗಾಯ್ಸ್ ಇಲ್ಲ ಇಲ್ಲ ಕೆಳಗೆ ಬಂದೆ ಮತ್ತೆ ಆ ಮನೆಗಳತ್ರ ಬರ್ರಿ ಮಮ್ಮಿ ಬರ್ನಿ ಬ್ರೋ ಬರ್ನಿ ಬರ್ನಿ ஏய் கள்ள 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 திரும்பு கள்ளலி யார் கர கர துண்ணானா ஆ வந்து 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 பிரிகானி ஓடு ப்ரோ ப்ளீஸ் ஏ மாஸ் ஓடு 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 கண்ணார்சில நீக்கோட் ஏக